Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா, எங்களோட குலதெய்வம் கோயில் பச்சத்து மாட சுவாமி கோவில் தாங்க. ஆமாம், எங்களோட மாடசாமி கோயிலுக்கு தான் சாமி கும்பிட்றதுக்காக நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் காலையிலே பிளான் பண்ணோம், ஆனால் காலையில் போக முடியலை. சாயங்காலம் தான் டைம் கிடச்சிச்சு. ஏன்னா பள்ளியிடம் போயிட்டான் தம்பி பெரியவன், அதனால் சாயங்காலம் போவோம் அப்படின்னு பிளான் பண்ணோம். மழை வேற தூத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சாயங்காலமே கிளம்பி போனோம். அங்கே கோயிலுக்கு போனால் அங்கே பூசாரி இல்லை. ஏன்னா எப்போதும் பூசாரி இருக்க மாட்டார் கோயிலில், விசேஷ நாளில் மட்டும்தான் பூசாரி இருப்பார். சரி நம்ம சாமி கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பத்தி பழம் சூடம் எல்லாம் வாங்கிட்டு போனோம். மாலை வாங்கலை, ஏன்னா பூசாரி இல்லை. அதனால சரி நம்ம சிம்பிளாக நம்மளே கும்பிட்ருவோம் அப்படின்ட்டு மாமாவே கும்பிட ஆரம்பித்தாங்க. தம்பி ரெண்டு பேரும் நல்லா சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. நமக்கு குழந்தைகளை கூப்பிட்டுட்டு வெளில போகிறதுக்கு எங்கே நேரம் இருக்குது, மாமா வேலை வேலைன்னு போயிருந்தாங்க. சரி கோயிலுக்கு வந்தால் தான் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் சந் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வருவோம் அப்படின்ட்டு தான் சாயங்காலம் போனது. சாமியெல்லாம் மாடனுக்கு வந்து அங்கே பத்தி பொருத்தணும். அங்கே உள்ளே வந்து பச்சத்து மாடனும் பேச்சி அம்மனும் இருக்காங்க. இது வந்து வெளியில் வந்து சொடலை மாடன் சுடலை மாட சுவாமி இருக்குது. அண்ணனும் தம்பியும் ரெண்டு பேரும் மாறி மாறி சாமி கும்பிட்டாங்க. ஆச்சரியமாக இருந்துச்சு, இவ்வளோ ஒத்துமையாக சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
எனக்கு தண்ணி தாம்மா, எனக்கு தண்ணி தா, எனக்கு தண்ணி தாம்மா,
அப்போ சரின்ட்டு நாங்களும் சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா சின்னவனுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சுது. அவன் சுற்றி சுற்றி எல்லா சாமியையும் போய் கும்பிட்டுக்கிட்டு இருந்தான். அவன் வந்து அவனும் அவன் தம்பியும் சேர்ந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. கோயிலில் பார்த்திங்கன்னா கோயில் ஃபுல்லும் நம்ம வந்து க்ளீன் பண்ணாமல் போட்டிருக்காங்க. ஏன்னா அது அந்தந்த விசேஷ நாளில் தான் க்ளீன் பண்ணுவாங்க. சரி நம்ம க்ளீன் பண்ணலான்னா அங்கே விளக்குமாறு இல்லை, தண்ணி தெளிக்க வாளி எதுவுமே இல்லை. சரி நம்ம சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு மனசார கும்பிட்டுட்டு குழந்தைகள வேண்டிக்கிட்டு பழம் எல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அங்கே ஸ்பெண்ட் பண்ணி விளாண்டுட்டு விளாண்டுட்டே இருந்தாங்க.
எனக்கு தண்ணி தாம்மா, எனக்கு தண்ணி தா, எனக்கு தண்ணி தாம்மா, எனக்கு தண்ணி தா, எனக்கு தண்ணி தா, எனக்கு தண்ணி தா, ஏம்மா எனக்கு தண்ணி.
பிள்ளைகள் விளாண்டாங்க, மாமாவும் விளாண்டாங்க. அப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manish Vel YouTube channel. Bye.